கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபமாலை எப்படி தியானிப்பது என்பது குறித்து இன்றைய சிந்தனையின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரத்தில் நம்ம மகிழ்ச்சியின் மறைபொருள்களை எப்படி தியானிப்பது என்பது குறித்து பார்த்தோம். இப்பொழுது ஒளியின் மறைபொருளை எப்படி தியானிக்கலாம் என்பது குறித்து பார்ப்போம். இந்த ஒளியின் மறைபொருள் ஆக்சுவலி பார்த்தோம்னா ஜெபமாலையில் உண்மையிலே சந்தோஷ தேவரகசியங்கள், துக்க தேவரகசியம், மகிமையின் தேவரகசியங்கள் இருந்தது. இந்த ஒளியின் தேவரகசியத்தை நமக்கு கொடுத்தது திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த ஒளியின் தேவரகசியம் உண்மையிலே அதை தியானிக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அது என்னன்னா, இந்த ஒளியின் தேவரகசியங்களில் வரும் இந்த 5 விஷயங்கள், 5 மறைபொருள்கள் பாருங்க. 1, யோர்தான் ஆற்றிலே இயேசு திருமுழுக்கு பெற்ற பொழுது இயேசுவை தன்னுடைய மகன் என்று உலகுக்கு தந்தையார் தூய ஆவியின் வழியாக வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது, இயேசுவை தன்னுடைய மகன் என்று, அதாவது கடவுள் கொடுத்த அந்த மகனை தேவத்தாய் இந்த உலகிற்கு அம்மா இன்னும் என் நேரம் வரவில்லை என்ற போதும் கூட அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று தன்னுடைய மகனை இந்த உலகுக்கு வெளிப்படுத்துகிறார். மூன்றாவது, மலைப்பொழிவில் இயேசு தம்மைத்தாமே நற்செய்தியின் வழியாக மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நான்காவது, தன்னை பின்பற்றும் சீடர்களுக்கு தான் யார் என்பதை திரும்பவுமாக தாபோர் மலையில் இயேசு வெளிப்படுத்துகிறார். ஐந்தாவது, இந்த உலகம் முடியும் மட்டும் என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி திவ்ய நற்கருணையில் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் இதோ நாம் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம், அவர் நம்மை வெளிப்படுத்துகிறார் திருப்பலியில். இல்லைங்களா? எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் அது. சரி, இந்த ஒளியின் மறைபொருள்ல முதலாவது யோர்தான் ஆற்றிலே இயேசு திருமுழுக்கு பெற்றதை குறித்து நாம் எப்படி தியானிப்போம் என்று பார்ப்போம். மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அப்ப திருமுழுக்கு கொடுக்கும்போது குழந்தையின் பெற்றோர்கள், இன்னைக்கு திருமுழுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் ஒரு ஃபங்க்ஷனாக பண்ணுறாங்க. ஆனால் அதனுடைய உண்மையான அர்த்தத்தை எத்தனை பேர் உணர்ந்து அதை செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. குழந்தையின் பெற்றோர்கள் திருமுழுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த ஒப்புரவு பாவ மன்னிப்பு என்கிற ஒப்புரவு அருட்சாதனத்தை மேற்கொண்டு அதை செய்ய வேண்டும். இதை திருமுழுக்கு அதே மாதிரி நம்ம இந்த மறைபொருளை ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்கணும்னா, யாராருக்காக ஜெபிக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியை சொல்லும் பொழுதும் நமக்கு திருமுழுக்கு கொடுத்த குருத்துவ பணியாளர் நமக்கு யாருன்னு தெரியாது, நம்ம சின்ன பிள்ளையா இருந்திருப்போம், அவருக்காக, அவர் இருக்கலாம் இறந்திருக்கலாம், அவருடைய ஆன்மாவுக்காக, அவருடைய அந்த குருவானவருடைய அந்த நற்செய்தி பணிக்காக அவருக்காக ஜெபிக்கலாம். இரண்டாவது, நமது ஞான தந்தையர்கள் பெற்றோர்கள் இல்லையா, இல்லது நாம யாருக்காவது ஞான தந்தையர் பெற்றோராக இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஞான தந்தையர் பெற்றோர்களாக இருக்கிற எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, ஞான தந்தை தாய் தந்தையரே நீங்கள் இவர்களை ஆண்டவருடைய வழியில் வழிநடத்துவீங்களான்னு குருவானவர் கேட்கும்போது எல்லாம் சரிம்பாங்க. ஆனால் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணியிருப்பாங்களா, அவங்களுக்காக ஒரு திருப்பலி ஒப்பு கொடுத்துருப்பாங்களா தெரியாது. அதனால் இந்த அடுத்த அருள் நிறைந்த மரியை சொல்லும் பொழுது தன்னுடைய ஞானத்தாய் தந்தையர்களுக்காக, அவங்களும் உயிரோடு இருக்கலாம், இறந்திருக்கலாம், அவங்க ஆன்ம இளைப்பாற்றிக்காகவோ அவங்களுடைய நலனுக்காகவோ ஒரு அருள் நிறைந்த மரியே. அதே மாதிரி நம்ம வந்து யாருக்காவது ஞானத்தாய் தந்தையாராக இருந்தோம்னா நம்ம அந்த ஞானத்தாய் தந்தையாராய் தொட்டுக்கொண்ட அந்த பிள்ளைகளுக்காக அருள் நிறைந்த மரியே சொல்லி ஜெபம் பண்ணலாம். மூன்றாவது பாருங்க, இது வந்து திருமுழுக்குன்றது அடையாளம் என்ன? நமது ஜென்மப்பாவம் கழுவப்பட்டு தூய் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுதல். அப்போ இந்த குழந்தையா இருக்கும்போது எல்லாமே மழலையில் எல்லாருமே ரொம்ப பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆஸ் we grow, நம்ம வளர்ந்து வரும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல வகையான பாவத்துக்கு இடம் கொடுத்து நம்ம வந்து உலகப்போக்கிலான காரியத்தில் போயிடுவோம். அப்போ தவறிழைக்கும் மனிதரில் தூய ஆவியானவர் தங்கப்போவதில்லை என்று நம்ம வந்து தொடக்க நூலில் பார்க்குறோம். அப்போ நம்ம தவறுகளுக்காக தூய ஆவியானவருக்கு துயரம் விளைவித்த நிகழ்வுகளுக்காக அருள் நிறைந்த மரியே எங்களை அதிலிருந்து மீட்டருளும் ஆவியானவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணணும். அடுத்தது தூய ஆவியானவருக்கு துயரம் வரவழைத்த செயல்களுக்காகன்னு சொன்னா இல்லையா, அதுக்கப்புறம் தூய ஆவியானவர் மனச்சான்றின் வழியாக நம்மை பல பாவங்களுக்கு எச்சரித்திருப்பார். ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு பாவம் செய்யணும்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த இது இருக்கும். இதை செய்யணும்னு ஒரு நல்ல மனச்சாட்சி செய்யக்கூடாதுன்னு ஒரு மனச்சாட்சி சொல்லும், பரவாயில்ல பரவாயில்ல செய்யணும்னு ஒன்று சொல்லும். தீயாவி தூயாவி. அப்போ தூய ஆவியானவருடைய செயல்பாடுகளுக்கு செவி கொடுக்காமல் நாம தீயாவியின் செயல்பாடுகளுக்கு இடம் கொடுத்தமைக்காக மனம் வருந்தி நம்ம ஜெபமால அருள் நிறைந்த மரியே சொல்லலாம். அடுத்தது நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே தூய ஆவியானவர் திருமுழுக்கு பெற்றுக்கொண்டதன் அடையாளமாக தூய ஆவியானவர் என்னை நீர் ஆண்டு வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம தூய ஆவியானவருடைய துணை வேண்டி எப்பொழுதுமே தூய ஆவியானவரே என்னை வழிநடத்தும் அருள் நிறைந்த மரியே வாழ்க. அன்னையை ஆட்கொண்ட தூய ஆவியானவரே என்னையும் திருமுழுக்கின் வழியாக ஆட்கொண்டதற்கு நன்றி, அருள் நிறைந்த மரியே வாழ்க. இப்படி நாம் ஒவ்வொரு மணியையும் சொல்லி ஜெபிக்கும் பொழுது தூய ஆவியானவருடைய உண்மையான அபிஷேகத்தை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து இன்றைய சிந்தனையில் நாளை சந்திப்போம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ்.